அவங்களோட நோக்கமே இந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணி அதுக்கு தேவையான சுகாதாரமான சானிடரி நாப்கின்ஸை கொண்டு போய் எல்லா பெண்கள்கிட்டேயும் கிட்டேயும் சேர்க்கணும் எனக்கு வந்து இது எல்லா பெண்களுக்குமே எடுத்துட்டு போகணும் எல்லாருக்குமே வந்து இதை வந்து ரீச் பண்ணணும் அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துட்டு போனோம் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் நம்ம வந்து ரொம்ப ஜென்யூனா ஃப்ரம் ஹார்ட் செஞ்சோம் டெபினா வந்து நமக்கு வெற்றின்றது வந்து கன்ஃபார்ம் ஒரு சமூகம் எப்படி நடத்துகிறதோ அதை பொறுத்தே அந்த தேசம் அளவிடப்படும் அடுத்த வருஷம் நம்ம வந்து செலிபிரேஷன்ஸ் செலிப்ரேஷன்ஸ் பண்ணும்போது இதோட பெரிய குடும்பமா மாறணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன் ஆனா இன்னைக்கு அதை கண் முன்னால பாக்கும்போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது விடாயை மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னு நினைச்ச சிந்தனை இன்னைக்கு இவ்வளவு பெண்கள் மகிழ்ச்சியாக நீங்க கொண்டாடி இருக்கிறீங்க உழைப்பு சரியான இடத்துல போட்டால் லட்சம் பேருமே சூப்பர் ஸ்டார் ஆக முடியும்